திருச்செந்தூர் அருகே நடுநாலுமலை கிணறு ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி கோவிலில் பரணி கொடைவிழா திருவிளக்கு பூஜையுடன் தொடங்கியது. திருச்செந்தூர் அருகே நடுநாலுமூலை கிணறு சைதன்யாபுரியில் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி கோயில் உள்ளது. இந்த கோயிலில் பரணி கொடை விழா வியாழக்கிழமை தொடங்கியது. வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மாபெரும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனை திருவாரூர் தியாகேசா பீடம் குரு மகாசன்னதி சிவாஜி சந்தோஷ் மகாராஜ் சுவாமிகள், ஸ்ரீ ஜெகத்குரு ஆத்ம சைதன்ய மகாராஜ் ஆகியோர் பங்கேற்று தொடங்கி வைத்தனர். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி வழிபட்டனர். தொடர்ந்து வெள்ளிக்கிழமை மதியம் கன்னியாகுமரி மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலில் இருந்து மகா பிரத்யங்கரா தேவிக்கு தீபத்தின் அலங்கார வாகன புறப்பாடு நடைபெறுகிறது. இரவு 8 மணிக்கு மாபெரும் பூக்குழி நிகழ்ச்சி நடக்கிறது. விழாவையொட்டி கடந்த 10ஆம் தேதி முதல் வருகிற ஞாயிற்றுக்கிழமை வரை அன்னதானம் வழங்கப்படுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை நிர்வாக குழுவினர் செய்துள்ளனர்.
தேடிய செல்வமே பிரத்யங்கரா, நரசிம்மர் கோபத்தை பிரத்யங்கரா, நாடிய தீர்த்து வைத்த பிரத்யங்கரா, பிரத்யங்கரா அம்மா பிரத்யங்கரா, பிரத்யங்கரா அம்மா பிரத்யங்கரா, கண்கண்ட தெய்வமே பிரத்யங்கரா.
பூஜை அந்த கோவில் திருமணம் சன்னிதானங்கள் அற்புதமாக வளர்ந்து வரும்.
இல்லை இல்லை.
பல குரு பரம்பரைகளால், பல ஆச்சாரிய பெருமான்களால் போற்றி பாதுகாத்து அடுத்தடுத்து உபதேசம் செய்து அதை அந்த மாணவர்கள் இப்போ பேசிட்டு இருந்தோம்.
போங்க போ.
அந்த இப்போ அந்த மாணவர்கள் கற்ற வித்தை ஸ்திரமா படிச்சிருக்காங்களா அப்படின்னு குரு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து அடுத்த ப்ரமோஷன் கிடையாது.
பிரார்த்தனை. அன்னையே, சைதன்யபுரியில் கோவில் கொண்டு எங்களை காத்தருளும் மகா பிரத்யங்கரா தேவியே, எங்கள் அனைவரின் உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியிருந்து எங்கள் அத்தனை கோரிக்கைகளையும் உமது பாதத்தில் வைக்கிறோம். எங்கள் கண்ணீரால் உமது திருப்பாதத்தை கழுவி எங்களது கோரிக்கைகள் உமது கடை கண்ணீருக்கு கேட்கும் வண்ண மனதால் கூறிக்கொள்கின்றோம். அம்மையை எங்கள் குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் காத்து ரட்சித்தருளும். ஜெய பிரத்யங்கரா.
ஜெய ஜெய பிரத்யங்கரா.
மங்களம். சங்கராய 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 மங்களம்.
சங்கராய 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 மங்களம்.
சங்கரே மனோகராய வாசுதாய மங்களம்.
சங்கரே மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
குருவராய மங்களம் ததாரேய மங்களம்.
குருவராய மங்களம் ததாய.